ஒரு ஜாதகத்தில் 9 கிரகத்திலே மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுனா ராகு தான். அந்த ராகு அமர்ந்த வீட்டு அதிபதியும் ராகு அமர்ந்த கால் அதிபதியும் ஆட்சி உச்சம் கேந்திர திரிகோணங்களை அமர்ந்து விட்டால், ராகு எங்கே வேணாலும் அமர்ந்துட்டு போகட்டும், இவங்களுக்கு வீடும் காலும் கொடுத்த கிரகம் வந்து ஆட்சி உச்சம் நல்ல வலிமையாக இருந்துச்சுன்னு வச்சுக்க, அதுக்கு அது மட்டுமல்லாத அவர்களுடைய தசா புத்தி நகரணும். அப்படி நகரும் பொழுது அந்த ராகு மிகப்பெரிய மல்டிப்ளை பண்ணிடுவார். அவர் ஒரு சிறிய பணத்தை பெரிய பணமாக கிடைக்க வைக்கிறதுக்கு உண்டான வழிவகைகள்லாம் அவர் வந்து செஞ்சே தீர்வார்ன்றது தான் மிக பெரும் அதிர்ஷ்டசாலி யார் அப்படி. லாட்ரி சீட்டாக இருந்தாலும் சரி, அது புதையலாக இருந்தாலும் சரி, மிகப்பெரிய அரசியலாக செல்வாக்காக இருந்தாலும் சரி, அதிகார ஆளுமையாக இருந்தாலும் சரி, ராகு கால் கொடுத்தவர் வீடு கொடுத்தவருக்கு ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரைகோணங்களில் அமர வேண்டும்.